Hello friends, welcome to SRLM Star. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம வீட்டில் சூப்பரான ஒரு வீடியோ பார்த்துட்டு இருக்கோங்க. எங்கள் வீட்டுக்குள்ளே வளர்கிற செம்பருத்தி மரம் எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். எதுக்காக இந்த வீடியோ போட்டேன் அப்படின்னா, எவ்வளோ மொட்டுக்கள் இருக்குதுன்னு பாருங்கள். ஒவ்வொரு கிளையிலையும் சூப்பராக மொட்டுக்கள் வச்சு டெய்லி வந்து பூ பூத்துக்கிட்டே இருக்குது. அடுக்கு செம்பருத்தி இது. ஸோ இந்த வீடியோவை பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். இந்த பாட்டை அப்படியே கேட்டு ரசிங்க. ஃப்ரெண்ட்ஸ், இந்த செம்பருத்தி மரம், ரோஜா செடி எல்லாமே பால்கனியில் இருந்தது தான். அதை எடுத்து நான் இப்போ உள்ளே வச்சுருக்கேன். ஏன்னா வெயில் வந்து ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது குவைத்தில். அதுவும் இல்லாமல் நாங்கள் வெக்கேஷன் போகிறோம். ஸோ அதனால் கொஞ்சம் எடுத்து எல்லாமே உள்ளே வச்சுருக்கேன், அரேஞ்ச் பண்ணியிருக்கேன். பாருங்கள் எவ்வளோ மொட்டுக்கள் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு.
காரணத்தாலே காதில் பூக்கள் வைப்பதுமில்லை, ஆசை என்ற காரணத்தாலே பேச மறுப்பேனே. நடந்தாலே நதி என்பார், நான் உன்னில் வற்றுவதில்லை. நாம் என்றும் நாமாய் வாழலாம். காதலால் உயர் காதலால் புது தோற்றம் வாங்கலாம். ஆதலால் அடியாதலால் நீ காதல் ஏற்கலாம். காதலால் உயர் காதலால் புது தோற்றம் வாங்கலாம். ஆதலால் அடியாதலால் நீ காதல் ஏற்கலாம். நான் தீ துளி போலே தான், நீ நீர் துளியாவாயே. நாம் ஓர் துளியானால் தான் வாழலாம். நீ நான் என்று பார்க்காதே, தீதென்றால் ஏற்காதே. பெண் தனி வழி கண்டால் தான் வாழலாம். பழமையை தொடாமல் நல்லதை விடாமல் நட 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 நடவா. தெய்வங்கள் தொழாமல்.
இதாங்க எங்கள் வீட்டில் இருக்கிற செம்பருத்தி மரம் வீட்டில் எவ்வளோ அழகாக பூத்து குலுங்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்து என்ஜாய் பண்ணியிருப்பீங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா அப்படியே மறக்காமல் ஒரு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஸோ இந்த வீடியோவில் அப்படியே நம்மளுடைய ஃபேஸையும் காமிச்சாச்சு. வேறு ஒரு இன்னொரு சூப்பரான வீடியோவில் உங்களை வந்து நான் வந்து மீட் பண்ணுறேன் friends. Bye bye, take care.